அனைவருக்கும் வணக்கம். இன்று கோத்தகிரி சக்திமலை முருகன் கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். குன்றில் வளர்ந்திருந்த நெடுந்துயர்ந்த மரம் ஒன்றின் கீழ் ஒரு நாகமும் மயிலும் தினம் தினம் வந்து செல்வதை மாடு மேய்க்கும் சிறுவர்களும் சுள்ளிகள் சேகரிப்போரும் கண்டார்கள். பகையான மயிலும் பாம்பும் ஒரு சேர வருவதை ஊர் பெரியவர்களிடம் சொன்னார்கள். அதைத் தொடர்ந்து அங்கே வந்த ஊர் பெரியவர்கள் அந்த மரத்தின் கீழ் சுயம்பு மூர்த்தம் ஒன்று இருப்பதைக் கண்டனர். பரவசம் கொண்டனர். நாகமும் மயிலும் ஒரு சேர பூஜித்ததையும் சுயம்பு மூர்த்தம் அமைந்த இடம் குன்று என்பதால் குன்று தோராடும் முருகப்பெருமானே என்று தீர்மானித்தனர். அதன் பின்னர் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடத்திலேயே ஒரு சிறு கோவிலை அமைத்து சுயம்பு மூர்த்தத்தினை பிரதிஷ்டை செய்து வணங்கினர். இங்கு ஆதி விநாயகர், சொர்ணபுரீஸ்வரர், சொர்ணாம்பிகை, பைரவர், சண்டிகேஸ்வரர், நாகர் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். இத்தலம் சோமாஸ்கந்த சுரூபத்தில், அதாவது ஐயனுக்கும் அம்மைக்கும் நடுவே முருகப்பெருமான் சன்னதி உள்ள வகையில் அமைந்துள்ளது சிறப்பம்சமாகும். முருகன் சிலை வேலுடன் இருப்பது போல வடிக்கப்பட்டுள்ளது. வேல் என்பது ஞானம். ஞானமாகிய வேல் எல்லாவற்றையும் வெல்கிறது. எனவே அது வெற்றிவேல். அவ்வேலை தாங்கிய வெற்றிவேல் முருகனை இடையறாது வணங்குவோருக்கு ஞானம் பெருகும், வினைகள் பட்டொழியும். இதைத்தான் வேலுண்டு வினையில்லை என்பர். முருகனின் திருக்கரத்தில் உள்ள வேல் ஞான சக்தியாக விளங்குவதால் இத்தலம் சக்திமலை என பெயர் பெற்றது. ஞானம் அளிக்க வல்லவராக இத்தலத்து வடிவேலன் திகழ்வதால் ஏராளமான மாணவர்கள் இத்தலத்திற்கு வந்து வடிவேலனை வழிபட்டு பின் தியானத்தில் ஈடுபட்டு செல்கின்றனர். இதனால் மன அமைதி பெறுவதோடு படிப்பில் முழு கவனம் செலுத்தி நன்கு கற்றிட இயல்கிறது என்கின்றனர். மூலவரின் இடது பக்கத்தில் மயிர்பீலி வைக்கப்பட்டிருக்கிறது. உடல் நலம் குன்றிய பக்தர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் இக்கோவிலுக்கு வருகின்றனர். அவர்களை இந்த மயிர்பீலியால் தடவி பூஜித்த திருநீரை பூசி விடுகின்றனர். இதனால் விரைவில் உடல் நலம் சீரடைவதாக நம்பிக்கை. நோயால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கும் இப்படி செய்யப்பட விரைவில் அவை நோய் குணமாகி நலம் பெறுகின்றனவாம். செவ்வாய் தோஷம், நாகதோஷம் உள்ளவர்களுக்கு இவ்வாலயம் சிறந்த பரிகாரத்தலமாகவும் விளங்குகிறது. 11 நாட்கள் நடைபெறும் தைப்பூச திருவிழாவின் போது கோவிலை சுற்றி உள்ள 200க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து பக்தர்கள் காவடி மற்றும் பால் குடங்களை சுமந்து வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்கின்றனர். பூஜையின் போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா எனும் கோஷம் விண்ணை அதிரச் செய்யும். குழு குழு மலையில் உள்ள குன்றில் எழுந்தருளி இருக்கும் குமரனை ஒரு முறையாவது சென்று வணங்குங்கள். உங்கள் மனம் குளிரும்படி அருள்வான் மயில்வாகனன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி. வாழ்க வளமுடன்.